Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்களுடைய வாழ்க்கையின் நிலை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்றால், தாம் கூப்பிடுகிற சத்தத்திற்கு யாருமே பதில் அளிக்கவில்லையே என்று சொல்லி, நான் கூப்பிடுகிற சத்தத்தை யாருமே கேட்கவில்லையே என்று சொல்லி, ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். பல நேரங்களிலே யாருமே எனக்கு இல்லையே என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் நாம் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டு நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்பட போகிறார். பல நேரங்களிலே மனிதர்கள் மறு உத்தரவு சொல்லுவதில்லை, நமக்கு பதில் சொல்லாதபடி காணப்படுவார்கள். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நம்மோடு கூட பேசுவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறவராய் காணப்படுவார். அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே மறு உத்தரவு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை என் தேவன் வைத்திருக்கிறார் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை தப்புவிக்கிற தேவனாக, நம்மை கனப்படுத்துகிற தேவனாக காணப்பட போகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆனால் வேதம் இங்கே அழகாய் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். இந்த நாளிலே தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் கூப்பிடும் போது ஆபத்து நேரத்திலே அவர் நம்மை தப்புவிக்கிற தேவனாகவும் நம்மை கனப்படுத்துகிற தேவனாகவும் காணப்படுவார். பல நேரங்களிலே ஆபத்து நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது மனிதர்களை நோக்கி நாம் கூப்பிடுகிறோம். தேவனை நோக்கி கூப்பிட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவராய் நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதில்லை. நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு உடனே செவி கொடுத்து மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக, கனப்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். இரண்டாவதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில மறு உத்தரவு கொடுத்து என்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக தாவீது ராஜா அழகாய் தன்னுடைய சங்கீதத்திலே இப்படியாய் சொல்லுகிறார், அவரை நோக்கி கூப்பிடும் போது மறு உத்தரவு அருளீர், அது மாத்திரமல்ல என்னுடைய வாழ்க்கையிலே ஆத்துமாவில் பலன் தந்து தைரியப்படுத்தினீர் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட பலன் இல்லாதபடி காணப்படலாம். ஆத்துமாவிலே பலன் இல்லாதபடிக்கு, தைரியம் இல்லாதபடிக்கு நாம் காணப்படலாம். ஆனால் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் மறு உத்தரவு அருளி நம்முடைய வாழ்க்கையிலே பலனை தருகிறார். நம்மை தைரியப்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். இந்த காலவேளையிலே பலன் இல்லாதபடி நீங்கள் காணப்படுகிறீர்களா? தேவனை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாய் ஆசீர்வாதமான பலனை நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறதற்கு வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுவார். மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே மறு உத்தரவு கொடுத்து என்ன ஆசீர்வாதங்களை அவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 58ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் மறு உத்தரவு கொடுத்து என்ன செய்கிறார் என்றால், நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மோடு கூட இருப்பது என்பது பெரிதான ஒரு பாக்கியம், பெரிதான ஒரு ஆசீர்வாதம். இந்த காலவேளையிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறாராம். அவர் எப்படி மறு உத்தரவு கொடுக்கிறார் என்றால், இதோ நான் இருக்கிறேன் என்பதாக. இந்த நாளிலே பல நேரங்களில் என்னோடு தேவன் இல்லையே என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் போது மறு உத்தரவாய் இருக்கிறேன் என்று சொல்லி நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே எப்படிப்பட்ட தேவனாய் அவர் இருக்கிறார் என்றால், நம்மை தப்புவித்து கனப்படுத்துகிற தேவனாக காணப்பட போகிறார். இரண்டாவதாக பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவனாக காணப்பட போகிறார். மூன்றாவதாக இதோ இருக்கிறேன் என்று சொல்லி நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஆனால் இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலைவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மறு உத்தரவு கொடுத்து அவர்களை தப்புவித்து கனப்படுத்துகிற தேவனாக, பலன் தந்து தைரியப்படுத்துகிற தேவனாக இதோ இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களோடு இருக்கிறவராக நீர் காணப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.